தரை மேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் குடிக்க வைத்தான்.
உனக்கு என்னையா கஷ்டம்? எதுக்கு அப்படி குடிச்சிட்டு இருக்க?
யார்?
யோ உன்னதாயா கேட்குறேன், எதுக்கு அப்படி குடிச்சிட்டு இருக்க?
ஏ, என் பொண்டாடி பிள்ளை சொல்லியே கேட்கல, நீ சொல்கிறத கேட்பனாடா?
நான் யாரா? நான் யாருன்னு கடைசி அஞ்சு நிமிஷத்துல தெரியும் உனக்கு.
யார் யார் யார்?
சரி சரி விடு, உன் கதையை சொல்லி கேட்போம்.
ஏன் கதையா? நானும் உன்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், எனக்கு என்னமோ சொல்லணும்னு தோணுது, சொல்கிறேன்.
மூர்த்தி, மூர்த்தி, ஏய் வாடா இங்க. மூர்த்தி, என்னம்மா?
கடைக்கு போயிட்டு வரையா?
சரிம்மா. அப்பா ட்ரெஸ்ஸும் வெடி வாங்கிட்டு வருவாருன்னு சொன்னேன், இன்னும் வாங்கிட்டு வரல.
வந்துடுவாருப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். உனக்கு வாங்கிட்டு வருவார் ட்ரெஸ்ஸு வெடி எல்லாமே.
என்னம்மா வாங்கிட்டு வர?
வீட்டில் கடுகு இல்லைப்பா, கடுகு காலியாக போச்சு. அண்ணாச்சி கடையில் போய் கடுகு வாங்கிட்டு வரையாப்பா.
சரிம்மா, காசு கொடுமா.
அண்ணாச்சி கடையில் கடன் சொல்லி வாங்கிட்டு வாப்பா. பழைய பாக்கி கேட்டாருன்னா நாளைக்கு சேர்த்து தர்றாங்களா அம்மா தர்றாங்களான்னு சொல்லுப்பா.
சரிம்மா, எனக்கு ரெண்டு ரூபாய்க்கு முட்டாய் வாங்கிக்கிறட்டா?
சரியா, உனக்கு மிட்டாய் வாங்கிக்கோ. ஆனால் போயிட்டு சீக்கிரமா ஓடியா.
சரிம்மா.
ம், போயிட்டு வா. இந்த இருக்க கடைக்கு போயிட்டு இருக்க இவ்வளோ நேரமா? என்ன வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்க? என்னடா அது கடுகு எங்கப்பா? ஏய் மூர்த்தி,
பழைய பாக்கியை கொடுத்தாதான் கடுகு தருவாராம்மா.
ஏன் பழைய பாக்கியை தராமல் கொடுக்காம ஓடி போயிடுவாங்களா ஊரை விட்டு? சரி இரு, நான் போய் வாங்கிக்கிறேன், நான் பேசுகிறேன் அண்ணாச்சி கடையில்.
சரிம்மா.
இந்த வந்துட்டார்லாங்கப்பா. இந்த
உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்தில் எது சொந்தமடி? நாங்களும் அது ஒரு வழியிலும் காணோம். முனிசாமி வர்றேன்னொடனே எவனோ மூட்டையெல்லாம் கட்டிட்டு போயிட்டாங்களே.
என்னப்பா ட்ரெஸ்ஸும் வெடியும் அம்மா வாங்கிட்டு வருவேன்னு சொல்லிச்சு, எதுவுமே வாங்கிட்டு வரல.
நல்ல நாள் அதுமா பிள்ளைக்கு ஒன்று கூட வாங்காம குடிச்சிட்டு வந்து இப்படி நிற்கிறியே, நீ எல்லாம் மனுஷனா?
நான் படுற கஷ்டத்தில் ட்ரெஸ் ஒன்று வேணுமாக்கு. சோத்த போடுறி பாடி உள்ள. சோத்த கொண்டா. ஏய் சோத்த கொண்டா.
நீ கெட்ட கேட்டுக்கு சோறு வேணுமோ சோறு.
என்ன அது கறி கஞ்சி நினச்சி வந்தா கஞ்சியே வைக்கிற. நல்ல நாள் அதுமா. ஆ தீர்ப்பா.
ஆமாம், கடுகு வாங்கவே இங்கே துப்பு இல்லை, உனக்கெல்லாம் கறி கஞ்சி கேக்குதா? கறி கஞ்சி உனக்கெல்லாம் சுயநினைவு இருந்தா தானே தெரிய போகுது.
இப்படி தான் செய்வியா நீ? நல்ல நாள் மூலமா இப்படி தான் செய்வியாடி? மயிறு
எத்தியா விடுற?
கஞ்சி வைக்கிறா கஞ்சி.
இருக்கிற திண்ணியா சும்மா போட்டுக்கிட்டு.
இருக்கிறது என்ன இருக்கிறது என்ன நாயாடி நான்? ஆ
ஆமா, நல்ல நாள் பொழுது குடிச்சிட்டு வந்து இப்படி ஆடி கெடுத்துறையே. பிள்ளை ஒரு ட்ரெஸ் அடிச்சு அதை வாங்கி கொடுக்க உனக்கு துப்பு இல்ல. குடிக்கிறதுக்கு மட்டும் எங்க இருந்தியா காசு வருது?
என்னடி வாய் நீளுது?
ஆமா, நீ ரொம்ப யோக்கியமாக்கும்.
ஆ
அப்பா அம்மாவை அடிக்காதப்பா.
போடா போடா.
என் பிள்ளை என்ன செஞ்சேன்னா பார்த்துக்கோ. என்ன எவ்வளோ நாளும் செய்யு, என் பிள்ளை அடிச்சேன்னா அம்பிடுத்தியா?
ஏய் வர்றேன்டி, போயிட்டு வர்றேன், கொண்டே விடுவேன்.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
வாயை திறந்த
எங்கிட்டாவது போய் செத்து தொலை, நீ வரவே வேண்டாம் போ. உன்னை கட்டி நீ மாரடிச்சதெல்லாம் போதும். எந்திரா.
ஆ மூச்சு விட்டா நான் வந்து பார்த்துக்கிறேன்.
அம்மா அப்பா முதல்ல நல்லா தானேம்மா இருந்தார், இப்போ ஏம்மா மாறிட்டாரு?
உங்க அப்பா மாறலப்பா, அந்த மானங்கட்ட மது தான்ப்பா உங்க அப்பாவை மாத்திருச்சு. குடிக்கிறதுக்கு முன்னால் உங்க அப்பா ஒழுங்காத்தான் இருந்தேன். என்னைக்கு இந்த கருமத்தை தொட்டானோ அன்னைக்குலேருந்து வீட்டில் இருந்த நிம்மதியெல்லாம் போச்சுடா. வீட்டு வீட்டுக்கு இதே தொல்லையா போச்சு. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா ஆண்டவா?
இதுதான் நடந்துச்சு.
உன்னோட வாழ்க்கையில நீ ஒன்றும் கஷ்டப்பட்ட மாதிரி தெரியலையே, உன்னாலதான் எல்லாரும் கஷ்டப்பட்டிருக்காங்க.
ஆமாம், இதெல்லாம் உன்கிட்ட ஏன் சொல்லிகிட்டு இருக்கேன்? யார் நீ?
ஆமா, நான் யாரா? நான் யாருன்னு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்ப சொல்றேன் கேளு. நீ குடிச்சிட்டு தூக்கி போட்டியே அந்த மதுவே நான் தான்.
இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமே நீ தானா?
நானா உன்னை குடிக்க சொன்னேன்? நீயா குடிச்சிட்டு உன்னையும் கஷ்டப்படுத்திட்டு மத்தவங்களையும் கஷ்டப்படுத்துற.
ஆ ஆ இப்போ என்னதான் சொல்ல வர்ற? ஆ
இப்ப என்ன சொல்ல வரேன்னா, என்னை குடிக்கிற எல்லார்ட்டையுமே அவங்க சாக போற கடைசி அஞ்சு நிமிஷம் நான் அவங்க கிட்ட பேசுவேன். இப்போ நீ சாக போற.
சாக போகிறேண்ணா. நீ என்கிட்ட ஆரம்பத்திலே சொல்லியிருந்தா தெரிஞ்சிருப்பேன்ல, இப்போ வந்து சொல்கிற? ஆ
என்னை தொட்டிங்கனாலே உங்களுக்கு முடிவு மரணம் தான்.
ஹலோ பிஎஸ் ஃபேமிலி, நீங்கள் எல்லாருமே நம்ம குறும்படத்தை பார்த்துருப்பீங்க. பார்க்கவும் எல்லாரும் மனசுலையுமே ஒரு கேள்வி எழுந்திருக்கும். என்ன கேள்வினா, மது குடித்தா எவன்டா மரணமாக போகிறான் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக நூற்றுக்கு முப்பது பெர்சன்டேஜ் மது குடித்ததுனால இறந்தவங்களும் இருக்காங்க. அட லூசு பையில, என்னைக்கா இருந்தாலும் எல்லாரும் சாகதானடா போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் குடிக்கிற அந்த மதுனால உங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, உங்கள் குடும்பத்துக்கே ஒரு பெரிய இழப்பு. அது மட்டும் இல்லைங்க, மது குடிச்சு விபத்தில் இருந்தவனும் இருக்கான், மது குடிச்சு விபத்து ஏற்படுத்தினவனும் இருக்கான். என்னடா இவன் குறும்படமே முடிஞ்சு போச்சு வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்கான்னு நீங்கள் நினைக்காதீங்க. என்னால் முடிஞ்ச ஒரு விழிப்புணர்வை நம்ம பார்வையாளர்கள் கொண்டு போய் சேர்க்கன்றக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம மதுப்பிரியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, குடிக்கிறவன்லாம் குழந்தை மாதிரின்னு சொல்லுவாங்க. குழந்தைக்கு எதுக்குங்க இன்னொரு குழந்தைய பார்த்தா காம உணர்ச்சி வந்து கற்பழிக்கிறாங்க? இனி யாரும் இதை தொட வேண்டாம். சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி.